அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இன்னைக்கு பொருளாதாரத்தில் வந்து பெரிய சங்கடங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்குது. இது வந்து இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே பொருளாதாரம். அப்ப இந்த பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயத்தில் ஒரு மனிதன் வந்து தன்னிறைவை அடையணும். அந்த தன்னிறைவை அடைவதற்கு வந்து தாந்திரிக ரீதியாக அல்லது என்ன சொல்லலாம்னா மாந்திரிக ரீதியாக அல்லது இயற்கையின் வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருட்சத்தின் மூலமாக விருட்சத்தின் மூலமாக ஏதாவது வழிவகைகள் வந்து செய்ய முடியுமா, அதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை வந்து ஒரு ஆராய்ச்சி கருத்து தான். அந்த ஆராய்ச்சி கருத்தை வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் நான் கண்டுபிடிச்சதில் முன்னோர்கள் சொன்னது, அதை பயன்படுத்துங்கள், ஓரளவு பொருளாதாரம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அப்ப ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா, தன்னுடைய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொன்னான்னா ஜலராசியாக இருந்தால், மண் ராசியாக இருந்தால், தனஸ்தானாதிபதி ஜலராசியா இருக்கணும், மண் ராசியாக இருந்தால். அப்ப ஜலராசியாக மண் ராசியாக இருந்தால் என்ன, அவன் செடி நட்டால் வந்து என்ன சொல்ல, அவனுடைய தனஸ்தானாதிபதி ஜலராசியாக இருந்தால் மண் ராசியாக இருந்தால் என்ன நடக்கும்? அவன் செடி நட்டான் என்று சொன்னால் அவனுக்கு வந்து என்ன சொன்னா பொருளாதாரம் வளரும். ஏன்னா அவனுடைய தனஸ்தானாதி ஜலத்திலையும் மண்ணுலையும் என்ன வரும்? விதைய போட்டா செடி முளைக்கும். அப்ப ஒருவனுடைய தனஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி காற்று நெருப்பு, காற்று நெருப்பு அப்படின்னு இருந்தா வந்து என்ன சொன்னான்னா வந்து அவர்களுக்கு எந்த மாதிரி ஒரு நிலைமை வைக்கணும் அப்படின்னா, இந்த காற்று நெருப்பு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னா மண்ணு வந்து என்ன சொன்னா பகையாயிரும். காற்றுக்கும் நெருப்புக்கும் மண்ணு வந்து எப்பயுமே பகைதான். அப்ப அவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்றான்னா வந்து, இப்ப நான் சொல்ற வந்து ஒரு செடியை வந்து கீழே வைக்கலாம், கீழே வச்சிடலாம், கீழே வைக்கலாம். ஆனால் இந்த ஊஞ்சல் கணக்கு ஆடுறது மாதிரி முந்தியெல்லாம் வந்து என்ன சொல்றேன்னா, இந்த காட்டு ரோஜா அப்படின்னு வைப்பாங்க. காட்டு ரோஜா அப்படின்னு சொல்லி வைக்கணும்னா அதை என்ன சொல்லணும், அடியில ஒரு பெருமனை வச்சு அந்த பெருமனையில வந்து என்ன சொன்னா வச்சிருவாங்க. அதை கெட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் நீங்க பார்த்துருக்கலாம். அப்படி ஒரு வழிவகை உங்களால் தொங்கு தோட்டம் என்று சொல்லக்கூடிய ஒன்று, அப்படிங்கிற மாதிரி தொங்குதோ தொங்கு தோ அந்த செடி வச்சீர்கள் என்று சொன்னால் காற்றில் காற்று லக்கணம் ஜல காற்று லக்கணமும் அதற்கடுத்து நெருப்பு லக்கணம் தனஸ்தானாதிபதியாக வந்து நெருப்பும் காற்றும் தனஸ்தானாதிபதியாக வந்தால் நான் வைக்க சொல்லுகின்ற இந்த செடி வந்து மண் சட்டியில வைக்கலாம், ஆனால் பூமியில படக்கூடாது. தொங்குற மாதிரி கெட்டி விடணும். தொங்கு தோட்டம் எப்படி அமைப்பீர்களோ அது எனக்கு தெரியாது. ஆனால் தனஸ்தானாதிபதி வந்து ஜலமும் மண்ணுமானால் அந்த தொட்டியை வந்து என்ன சொல்றேன்னா நல்லா நல்லா அழகான மண் நிரப்பி அந்த செடியை வைங்க. ஏன்னா உங்களுடைய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொல்றான்னா வந்து காற்றுன்னா ஆடக்கூடியது, நெருப்பும் சில நேரங்களில் வந்து என்ன சொல்றாரு என்ன செய்யும்னா வந்து என்ன சொல்றான்னா கொஞ்சம் தூரத்துல பார்க்கும்போது இப்படி வந்து அந்த வளைவுகளில் வந்து பே பே ஒளி அலைகள் வந்து என்ன சொல்றான்னா சில நேரம் இருக்கும். அப்ப ஒரு ஆக்டிவேஷன் கொடுக்கணும். ஆக்டிவேஷன் என்பது நம்மளுடைய அந்த பஞ்சபூத சக்தியை வந்து எந்த ரூபத்திலும் வந்து அது இயக்கத்திற்கு நாம் வந்து வைக்கணும். அப்படி தண்ணி ஊத்துனா கூட எட்டி கொண்டு போய் ஊத்தணும். அப்ப அது தொங்கு தோட்டமாக அதை நீங்கள் வந்து வைக்கணும். அது ஒரு சாதாரண செடி தான். நான் வச்சு பார்த்துருக்கேன். வச்சு எங்க வீட்டுல இப்பயும் இருக்குது அந்த செடி இருக்குது. அந்த செடியை நீங்கள் வைத்தால் அது வேற ஒன்றும் இல்லை, நித்திய கல்யாணி. நித்திய கல்யாணி ரோஸ் கலர்ல இருக்கும். அதற்கடுத்து வந்து அதாவது வந்து ஒரு விதத்துல ரோஸ் கலர் கணக்கா இருக்கும், ஒரு விதத்துல வெள்ளை கலர் இருக்கும். வெள்ளை கலர் கிடைக்கிறது ரொம்ப ரேர். ஆனால் நம்மளுடைய உண்மையான ஒரு அந்த அண்டர்ஸ்டாண்டு அண்டர்ஸ்டாண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆர்வம் ஆர்வம் தான் அந்த செடியை வளர்க்கும். ஏதோ வச்சு பார்ப்போம் அப்படின்லாம் நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களுக்கு வளராது. அதை இன்னொரு விதத்துல சொல்லுவாங்க, சுடுகாட்டு பூன்னு சொல்லுவாங்க. சுடுகாட்டு பூன்னு சொல்லுவாங்க. அப்ப அது சுடுகாட்டுல இருக்கும். பெரிய பெரிய தொழிற்சாலைகளில் வந்து முன்னாடி வந்து இந்த நித்திய கல்யாண செடி தான் வச்சிருப்பாங்க. இங்க ராஜபாளையத்துல ஒரு மெடிக்கல் ஹால், ரத்னம் மெடிக்கல் ஹால்னு இருக்கு. முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த எதை வச்சிருக்கிறான் கரெக்டா வந்து என்ன சார் அவனுக்கு அந்த சூத்திரம் தெரிஞ்சிருக்குது. அதுக்கடுத்து நம்ம ரோட்டு வழி போகும்போது ஒரு பெரிய மில்லுல வந்து என்ன சொல்றான்னா அதோடைய முன்ன முன்னாடி ரெண்டு பக்கத்துல வந்து வரிசையாக என்ன சொல்றான் நித்திய கல்யாண பூ வச்சிருக்கிறான். ஏன்? சர்க்குலேஷன் நல்லா இருக்கும், துட்டு பணவரவு அங்க நல்ல சர்க்குலேஷன்ல இருக்கும், எந்த வித பிரச்சனையும் இருக்காது. அப்ப நம்ம ஜோதிட ரீதியாக சில வித்தியாசமாக நம்ம செய்யணும் இல்லையா? நம்ம வந்து நம்மளுடைய நெருப்பும் காற்றுவாக இருந்தால் அதை தொங்கு தோட்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்புல வந்து நீங்க உருவாக்குங்க.
சட்டியை வந்து ஒரு சட்டி வந்து என்ன சொன்னா வச்சு அந்த சட்டி வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த விழுகாத நல்ல கயிறுல ஒரு இதுல கெட்டி நீட்டா வந்து மண் சட்டியிலே வைங்க. பறவு சட்டியில வந்து என்ன சொ பறவு சட்டி இருக்குல்லையே, பறவு சட்டினா கொஞ்சம் அகலமான இந்த இது உளமுடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மூடுற மாதிரி வந்து கொஞ்சம் பெரிய சட்டியில மண் போட்டு அதுல வந்து என்ன சொல்றான்னா வந்து செடியை வச்சு அந்த இதை வந்து என்ன சொல்றான்னா பிரிமனை ஒன்று வாங்கி அதில் நாலு பக்கம் கவுரு கட்டி ஊடால வந்து அந்த செடியை வச்சு அந்த பிரிமனையில தொங்கட்டும். அது அப்படி லேசா ஆட்டி விட்டோம்னா ஆடும். அது நெருப்பும் காற்றும் தனஸ்தானாதிபதியாக வந்தால் அப்படி செஞ்சு வச்சுக்கிடுங்க. மண்ணும் நீரும் உங்களுக்கு தனஸ்தானாதிபதியாக வந்தால் நீங்கள் சாதாரணமாக வீட்டில் தொட்டியில் வைக்கலாம். உங்க வீட்டில் இடம் கிடந்ததுன்னா நல்லா நீட்டாக வந்து நட்டு வைங்க. இதை நான் பரிச்சித்து பார்த்தேன். பரிச்சித்து பார்த்தேன்னா ரெண்டு மூணு தடவை வச்சு வந்தா கறி போயிடுச்சு. பிறகு ரொம்ப நாள் வந்து என்ன சொல்றான்னா பொருளாதார தடை இல்லாமல் நல்லா ஓ நல்லா ஓடிட்டு இருந்தது. அந்த செடியோடைய முதிர்வு பருவம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மேல என்ன அதுக்கு முதிர்வு பருவம் வந்துருச்சு. அப்படியே இலைகள் எல்லாம் ஊத்து மாறு மாறா நின்றுச்சு. நானே பார்த்த வேலைக்காரன் சொல்லி இதை பிடிங்கி போட்டுரு அப்படின்னு. பிடிங்கி போட்டு என்ன சொன்னா வேற எதுவும் வா வா வாங்கி வேற வந்து நட்டிருங்க அப்படின்னு. அதற்கு அந்த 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 செடி அந்த மாறு மாறா வந்து மைனஸ் ஆனவுடனே கொஞ்சம் பொருளாதார தடைகள் வரு வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகள் வந்துருச்சு. அப்ப ஓ இதை நான் இதை வச்சு இதை பணத்துக்காகத்தான் வச்சது. பட்டு அதற்கு பிறகு என்ன சொன்னா அதை பிடுங்கி எடுத்து போட்டு ஒரு நாள் ஆற போட்டு செடியை கொண்டாந்து பிடுங்கி கொண்டாந்து வச்சுட்டாங்க. ஒரு வெள்ளைப்பூவும் ஒரு சிவப்பு ரோஸ் கலர் பூவும் வச்சிருக்காங்க. நன்றாக வந்துருச்சு. வந்த பிறகு என்ன செஞ்சுன்னா வருமானம் வந்துருச்சு, வருமானம் வந்துருச்சு. அப்ப இதெல்லாம் வந்து என்ன சொல்றேன்னா ஒரு தாந்திரீகமான முறையாகவும் இருக்கணும், அதே சமயத்துல தெய்வ பலத்தையும் வந்து கொடுக்கக்கூடியது. அப்ப காலையில எந்திரிச்ச உடனே நம்ம என்ன செய்யணும், அதை அதுல முகத்துல முழிக்கணும். தண்ணியை கொஞ்சம் வந்து என்ன சொல்லலாம்னா நம்ம கையால ஊத்தணும். ஊத்துனீங்கன்னா பொருளாதாரத்தில் கடன் இருக்கிறவனாக இருந்தாலும் சரி, கடன் இல்லாதவனாக இருந்தாலும் சரிதான், பொருளாதாரத்தில் வந்து பற்றுவரவு சீராக இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஆசைப்படுகின்ற அனைவருமே ரெண்டு வித பிரிவா இருப்பீங்க. ரெண்டு வித பிரிவுல இருந்தா சொல்றாங்கன்னா நெருப்பு காற்று, மண்ணு தண்ணி. மண்ணு தண்ணி வந்து உள்ளவங்க கீழே வைங்க, நெருப்பு காற்று உள்ளவங்க அந்தரத்துல தொங்குற மாதிரி அதுக்கு என்ன ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்களோ அது உங்களுடைய குடும்ப சூழ்நிலை, உங்களுடைய இடத்து சூழ்நிலைகளை அனுசரித்து நீங்கள் செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய அதை டெய்லி வந்து அதை பராமரிங்க, அதற்கு தண்ணீர் ஊற்றுங்கள்.
ந நன்றாக நீட் பண்ணி வச்சுக்கிடுங்க. வச்சுக்கிட்டீங்கன்னா நூறு பெர்சன்ட் என்ன சொன்ன பொருளாதாரத்தில் இருக்கின்ற ஒரு அற்புதமான இடிபாடான இக்கட்டான சூழ்நிலைகள் உங்களுக்கு சீர் செய்து கொடுக்கக்கூடிய சக்தி அந்த நித்திய கல்யாணிக்கு உண்டு. அது பேரே பாருங்க, நித்திய கல்யாணி. நித்தம் கல்யாணம் முடிக்கிறவா. நித்திய கல்யாணின்னு என்ன அர்த்தம்? நித்திய கல்யாணி அப்படின்னு சொல்லி நித்தம் கல்யாணம் முடிக்கிறவங்களுக்கு என்ன சொல்ல, புது புடவை, அதற்கடுத்த காலத்துல செயின், கழுதை, குதிரை, சப்பு சவரி எல்லாமே புதுசா தானே இருக்கும். அது உண்மையா அப்படின்னா உண்மையிலும் உண்மை. நித்திய கல்யாணி பொருளாதாரத்தில் இருக்கின்ற சறுக்கல்களையும் சங்கடங்களையும் தீர்த்து பெரிய லெவலில் வந்து நம் பெரிய லெவலில் இல்லாவிட்டாலும் நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி வை பூர்த்தி பண்ணி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான விருட்சம். அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. பரிச்சித்து பாருங்கள், பரிச்சித்து பாருங்கள். அதை பரிச்சித்து பார்த்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் டேமேஜ் ஆயிருச்சா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அதோடைய வாழ்க்கை முறை இருக்கும். அதற்கடுத்து என்ன செய்யுங்க, அப்படியே தூக்கி வந்து என்ன சொன்னான்னா வந்து அதை செடியை பிடிங்கி போட்டு அந்த மாறா மாறான பிறகு பிடுங்கி போட்டு திரும்ப என்ன செய்யுங்க, ஒரு செடி நட்டுங்கள். எல்லா இடத்திலும் இந்த செடி வந்து பெரிய பெரிய மெடிக்கல் ஷாப்புகளுக்கு முன்னாடி வச்சிருக்காங்க, பெரிய பெரிய தொழிற்சாலைகளுக்கு முன்னாடி வச்சிருக்காங்க. சில வீடுகள்ல வந்து என்ன பராமரிப்பற்று கிடக்கும். ஆனால் அவர்களுக்கு இதோடைய உண்மை தெரியாது. சில நேரங்களில் தோட்டத்துக்கு போகும்போது வந்து ஒரு சின்ன மைனாரிட்டி பீப்புள் இருக்கிற இடத்த வெளி கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர் போகும்போது ஒரு வீட்டில் வாசல் வந்து என்ன சார் நிறைய பூத்து கிடக்கும். அதை அவர்கள் பராமரிப்பது கூட கிடையாது, பராமரிப்பு கிடையாது. அப்ப எதையுமே தெரிந்து ஒரு காரியம் செய்தோம் என்று சொன்னால் அப்பதான் அதுக்கு ஈர்ப்பு சக்தி வரும். தெரியாமல் வந்து ஏதோ ஒண்ணு கிடக்குது, ஏதோ வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அது வந்து என்ன சொன்னா அதோடைய பலாபலன் நமக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியாது. அப்ப இது பண பற்றாக்குறையையும் பணத்தில் பண சுழற்சி முறையில் இருக்கின்ற பிரச்சனையும் தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி நித்திய கல்யாணிக்கு உண்டு. இதற்கு சுடுகாட்டு பூன்னு வந்து என்ன சொன்ன ஒரு அர்த்தம் உண்டு. என்னடா சுடுகாட்டு பூ வீட்டுல வைக்கலாமா அப்படின்னு, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதற்கு பேரை பாருங்க, நித்திய கல்யாணி. அப்ப இந்த பெண் தெய்வங்களுடைய திதி தேவதைகள் அப்படிங்கும்போது எல்லாமே கடைசியில நித்யா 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 நித்யானே வரும். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில் நித்திய கல்யாணி செடி ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். காற்று ராசியில் போய் பிறந்தவர்கள் நெருப்பு ராசியில் போய் தொங்குற மாதிரி வை தொங்குற மாதிரி வச்சு நீட் பண்ணுங்க. அதே சமயத்துல ஜலராசியும் ஜலராசியும் மண் ராசியும் தனஸ்தானாதிபதியாக வந்தால் லக்கணங்களுக்கு இது சம்பந்தம் கிடையாது. உங்களுடைய ஜல ஜ ஜலராசியாகவும் ஜல மண் ராசியாகவும் ல தனஸ்தானாதிபதி வந்தால், நெருப்பும் காற்றும் தனஸ்தானாதிபதியாக வந்தால் மேலே தொங்க விடுங்க, இதை கீழே வைங்க. கண்டிப்பாக என்ன சொல்லலாம்னா வந்து வாழ்க்கை மாறும், பொருளாதாரம் வரும், நிச்சயமாக வரும் அப்படிங்கிற சூத்திரத்தை தெரிந்து கொண்ட பின் தான் சொல்கிறேன். எல்லாரும் பரிசித்து பாருங்க. பணப்பற்றாக்குறை இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். எல்லோருக்கும் தர்மம் செய்யுங்க. ஒரு நாளைக்கு ஒரு தர்மம்னாலும் செய்யுங்க. செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.